TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை, கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஆளுமை, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழ் தேசிய தளத்தில் அதன் வரலாற்றோடு இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை, இதுவரையிலும் எந்த ஒரு விளம்பரமும் வெளி உலகத்திற்கும் அறியாத ஒரு ஆளுமை, குறிப்பாக திரு சீமான் அவர்களோடு தொடக்க காலத்திலிருந்து உடன் பணியாற்றக்கூடியவர் பேரறிவாளன் ஐயா அவர்களைத்தான் நாம் இன்று சந்திக்கவிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, இப்போ நான் இறுதி நேற்றைய நிகழ்வுலேருந்து பின்னோக்கி போறேங்கய்யா. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய திரு ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சொல்றாரு, திரு சீமான் அவர்கள் வந்து தற்பொழுது தமிழ் தேசியத்தை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கரிய பெரியாரியம் இல்லாத ஒரு தமிழ் தேசியத்தை, இடதுசாரி தமிழ் தேசியத்தை விட்டு விலகிட்டு இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி வலதுசாரியோட பயணம் செய்யறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரியாரை எந்த இடத்துல அவர் விமர்சிச்சாரு? அவர் பேசினதை பேசியிருக்கிறார்.
இல்ல, பெரியார் இல்லாத தமிழ் தேசியமே தமிழ் தேசியம் இல்லைன்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ சங்கராச்சாரியர் வந்து தமிழ் நீச பாசைன்னு சொன்னதுக்கும், பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதுக்கும், கூட சனின்னு சொன்னதுக்கும் உள்ள ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
சனின்னு வேற சொல்றாரு கூடவே, அப்ப இவங்க சொல்றதை வந்து நீ காட்டுமிராண்டி சனியன்னு சொல்றதை ஏத்துக்கிற தமிழ் தேசியம் தான் தமிழ் தேசியன்றாங்க.
தமிழ் தேசியங்கிறாங்க.
அப்ப நீச பாஷைன்னு அப்படி அவர் நீச பாஷைன்னு சொல்றதுக்கு அதை நோக்கி போறாருன்றாங்களா இவங்க? புரியுது.
இப்போ சங்கராச்சாரியர் சொன்னதுக்கும் ஈவே ராமசாமி சொன்னதுக்கும் என்ன வேறுபாடு?
ஒண்ணும் கிடையாது.
அப்போ சங்கராச்சாரியர் சொன்னா தப்புன்னு சொல்றவங்க பெரியார் சொன்னதையும் தப்புன்னு சொல்லியிருக்கணும்ல.
புரியுது புரியுது. அப்ப வந்து ரெண்டு தமிழ் தேசியம் இருக்கான்னு கேக்குறேன் நான், தெரியாம கேக்குறேன் நான்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு தமிழ் தேசியம் ஒண்ணுதான்
அதை வந்து அது இடதுசாரியும் கிடையாது, வலதுசாரியும் கிடையாது. ஏன்னா இடதுசாரிங்கிறது கம்யூனிசம்ங்கிறது ஒரு உருவாக்கப்பட்டது, கார்ல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் போன்றவர்கள். வலதுசாரிங்கிறது ஜனசங்கம் RSS உருவாக்குனது. ஆனால் தமிழ் தேசியம் அப்படி கிடையாது இல்லைங்களா?
தமிழ் தேசியங்கிறது இது தமிழ்நாடு, மொழி தமிழ், இனம் தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழ் இலக்கியம், தமிழ்ல தான் எல்லாமே இருந்தது.
இனம் நமக்கு தமிழ்
சரி, இத்தனை சொல்றாருல்ல தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு, இவர் எழுதின கட்டுரை எல்லாமே தமிழ் தானே?
ஈவே ராமசாமி அவர்கள் எழுதுனது.
எழுதுனது. காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னவர் ஏன் தமிழ்ல சொன்னாரு?
அதெல்லாம் அப்படிதான் சொல்ல அவர் செல்லமா சொன்னாரு. ஒரு அப்பா வந்து மகனை திட்டக்கூடாதா அப்படின்றாரு அவரு. ஆனா நம்ம குடும்பத்துல தமிழ் பண்பாட்டுல மகன் எல்லாம் வந்து தேப்பையில எல்லாம் திட்ட மாட்டாங்க.
சரி சரி, அப்படித்தானே திட்டினாரு. இன்னைக்கு பேரன் வந்து தாத்தாவை திட்டுறான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே. புரியுது ஐயா. இப்ப என்னன்னா மிக முக்கியமா இப்ப நிறைய பேர் நான் தான் வந்து சீமான் அவர்களை வந்து இருந்து அந்த கட்சியை உருவாக்கினேன், வளர்த்தேன், நாங்களாம் இருக்கிற வரைக்கும் அவர் சரியா இருந்தாரு, எங்களெல்லாம் விலக்கி விட்டுட்டு ஒரு தன்னந்தனியா வந்து இருக்காரு அப்படின்னாங்க. இந்த இயக்கம் அது குறிப்பாக வந்து ஜெகத் கஸ்பர் என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் வந்து முதல்ல ஒரு சிவில் சொசைட்டியாக உருவாக்கணும்னு நினைச்சோம் ஈழத்துக்காக. ஆனால் நாங்கள் ஒரு 4, 5, 5, 6 கூட்டங்கள், 6, 7 கூட்டங்கள் போட்டோம். அந்த கூட்டங்கள்லாம் நாங்கள் வந்து ஒன்றும் முடிவாகலை. திடீர்னு ஒரு நாள் கொளத்தூர் மணி, அதே போல மணிவண்ணன் இயக்குனர் அவர்கள்லாம் சேர்ந்து சீமான் அவர்களை தலைவராக்கிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சியாகி தன்னை தலைவராக்கிக்கிட்டாரு. இதுவா ஈழப் போராட்டத்துக்கு வந்து விடிவு தீர்வு, இதுவா ஈழப் போராட்டத்துக்கு வந்து தீர்வுகளும். அப்போ ஒரு சிவில் சொசைட்டியாக இருந்து போராட வேண்டிய ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்க வேண்டிய அமைப்பை அரசியல் கட்சியாக சீமானாக்கி கொண்டு தன்னை வந்து தலைவராக்கி கொண்டு விளம்பரம் தேடிக் கொண்டிருக்கிறார். இவர் என்ன கிழித்தார் தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்குன்னு கேட்கிறார்.
சரிங்க, சரி, சீமானா விலகுனாரா இல்ல இவங்களா விலகி போனாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
எந்த கூட்டத்துல வந்து நான் ஜெகத் கஸ்பரை விளக்குறேன் அப்படின்னும் ஜெகதீஷ் பாண்டியனையும் இன்னைக்கு விலகி போனவங்க எல்லாத்தையும் நான் விலக்கி வைக்கிறேன், இவங்களை ஒதுக்கி வைக்கிறேன், சாட்டை துரைமுருகனு கூட
ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்க.
ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
இவங்க மேல ஏதாவது அவர் நடவடிக்கை எடுத்தாரா?
ம்.
இவங்களா விலகி போயிட்டு ஒரு காரணத்தை சொல்றாங்க.
ம். ம்.
இதே ராஜீவ்காந்தி தலைமைச் செயலர் இருக்கிற இடத்த கலைஞர் என்ன பண்ணாருன்னு பேசினாரு, என்ன காணொலியில் இருக்கே.
ம்.
இன்னைக்கு அவர் புனிதர் ஆயிட்டாரு.
ம். திராவிடத்துக்கு போன ஞான ஸ்நானமாகி நீங்க புனிதராயிடலாம். ம்.
அங்க போனா ஒரு தீர்த்தம் தருவாங்க, தெளிச்சுட்டா சரியா போயிடும்,
ம். ஓ, நீங்க வந்து நீங்க தெளிவாயிருவீங்க.
தெளிவாயிருவீங்க,
ம். தமிழ் தேசியங்கிற மாதிரி இந்த நீங்க வலதுசாரி சிந்தனைலாம் இருக்காது.
இருக்காது.
இப்ப அந்த உண்மையிலேயே வந்து அந்த நடந்த வந்து ஜெகத் கஸ்பர் சொன்னதை போல அது இயக்கமாக தொடங்கப்பட்டதா இல்ல கட்சியாக தொடங்கப்பட்டதா? எப்படி ஒரு தலைவர் ஆனார்?
ஈழ போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இங்க வந்து அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்த காலகட்டத்துல அப்ப வந்து எல்லாத்து கூட்டத்திலையும் போய் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.
அது சீமான் அவர்கள் ரொம்ப தொடர்ந்து பேசுறாரு எல்லா கூட்டத்திலையும்.
ஆமா,
ம்.
நிதர்சனத்துல கூட பாத்தீங்கன்னா தலைவருடைய பிறந்தநாள் விழா மலை இதுக்கு நிதர்சனத்து ஊடகத்தில் கூட இன்னைக்கு வரைக்கும் சீமான் பேசுனது இருக்கே.
ம். ஐயா, திரு சீமான் அவர்கள் மேதகு தலைவரை சந்திப்பதற்கு முன்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களோடு நல்லா அன்புக்குரியவராக இருந்தாருன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையா? எந்த அளவுக்கு இருந்தாங்க?
ஆமா, இருந்தாங்க. அன்னைக்கு பாலைவன ரோஜாக்கள் வந்து மணிவண்ணாப்பா இயக்குறார், அன்னைக்கு உதவியாளர்,
ம். ம். உதவி இயக்குனர்.
உதவி இயக்குனர்
ம்.
பாரதி ராஜா, இவங்க எல்லாம் கலைஞர் பார்க்க போகல, இவரும் போனார்.
ம். ம்.
கலைஞரோட நட்பு ஏற்படுது.
ம்.
அதனால கலைஞருடைய செல்லப்பிள்ளை
ம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு அன்புக்குரியவராக இருந்தார்.
இருந்தார்.
ம். தலைவரை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு
அவர் அங்கே போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம்
ம்
இவரை ஒதுக்கிட்டாங்க.
ம்
அன்னைக்கு வரைக்கும் இவருக்கு எம்ஜிஆர்னாவே பிடிக்காது.
ம்
தலைவரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் அண்ணன் ஒரு முடிவு பண்றார்.
ம்
யார் நடிகராக இருப்பாங்களோ அவன் தலைவனாக இருந்திருக்கிறான், யார் தலைவனாக இருப்பாங்கன்னு நினைச்சவங்கன்னா அவன் நடிகராக இருந்திருக்கிறான்.
ம். ஓ, புரியுது, நீங்கள் சொல்கிறது புரியுது. ம்
இவர் நாம் தமிழர் இயக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக இவரை கைது பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்
சரி, அமைப்பு கட்டி கொண்டு வருவோம் அப்படிங்கிற போது மணிவண்ணன் அப்பா வீட்டில் ஆலோசனை கூட்டம் நடக்குது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 20-22 பேர்த்துக்கு மேலே இருந்திருப்பாங்க.
ம்.
அதில் என்ன நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு நான் அறிமுகம் இருக்கலாம்.
தெரியாமல் இருக்கலாம்.
அந்த கூட்டத்தில் இருந்தது.
அப்போ ஆ. ம்
அப்போது வழக்கறிஞர் காமராஜ், ராஜீவ்காந்தி, மணி அண்ணன், மணிவண்ணப்பா, ஆமாம், அவர் மூத்தவர்னு தான் சொல்லிட்டு இருந்தோம் நாங்கள்.
ம் ம் ம். கொளத்தூர் மணியன் நீங்கள் சொல்கிறது. ஆ. ம் ம்
எங்களுக்கு முன்னோடி மூத்தவர்.
ம்
கூட்டம் போட்டு மே 17 மே 18 மதுரையில் கூட்டம் நடத்தலாம், 4 மணிக்கு பேரணி, 6 மணிக்கு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற இதில் தான்.
ம் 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 ம்
அப்போ தான் வந்து சாகுல் ஹமீது ஐயா எல்லாருமே அந்த கூட்டத்தில் மணிவண்ணப்பா வீட்டில் இருந்து பேசுகிறது தானே.
ம்
அப்போ யார் தலைவராக இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது மணிவண்ண அப்பாவும் மணி அண்ணனும் தான் சொல்கிறாங்க.
ம். அது வந்து கொளத்தூர் மணி ஐயா அவர்களும் இயக்குனர் மணிவண்ணன் ஐயா தான் சொல்கிறாங்க.
ஆமாம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்குது.
ம்
மணிவண்ணப்பா எனக்கு உடல்நல சரியில்லை, உங்களோட நான் பயணிக்கிறேன்.
ம் ம்.
அவர் நினச்சிருந்தா தலைவராக இருந்திருக்கலாமே மணிவண்ணப்பா,
உண்மை உண்மை. கொளத்தூர் மணி அவர்களும் தலைவராக இருக்கலாம், ஜெகத் கஸ்பர் ஆயிருக்கலாம்.
தலைவராக இருக்கலாமே, ஆயிருக்கலாம்.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து சீமான் அவர்களை தான் முன்மொழிகிறாங்க.
ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்கிறதுனால நீ முன்னெடுத்துட்டு போங்க, நாங்கள் பின்னாடி வந்து இது பண்ணிக்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அண்ணன் வந்து தலைவராக வந்து, அது தலைவர்னு சொல்லலை, ஒருங்கிணைப்பாளர் தான்.
ம் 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 ம்
இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தலைவர் கிடையாது, ஒருங்கிணைப்பாளர் மட்டுமே.
ம் ம் ம். அது பிற கட்சிகளைப் போல தலைவர், பொதுச் செயலாளர் அந்த இதில் இல்லை. அப்போ வந்து உருவாக்குனதே வந்து ஒருங்கிணைப்பாளராக தான் உருவாக்குனாங்க.
அதெல்லாம் கிடையாது, ஒருங்கிணைப்பாளர் தான், அவரு தான், அவரு தான்.
ஏன்னா தலைவர் வந்து அவர் தான், மேதகு தான். ம். புரியுதுங்க. அப்போ ஒரு பொதுச் செயலாளருக்குரிய பொறுப்பை தான் இப்போ ஒருங்கிணைப்பாளராக அவர் செஞ்சுட்டு இருக்காரு. உண்மையை சொல்ல போனால் அப்படிதான்.
ஆமாம், அப்போ வந்து அமைப்பு கட்டுற போது கூட மாவட்ட தலைவர்னால இல்லை, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
புரியுது புரியுதுங்க. ம். அப்போ தொடங்கும் போது எடுத்தோன்னே கட்சியாக தொடங்கலைங்களா? ஜெகத் கஸ்பர் சொன்னது போல உடனே அவர் தான் தலைவராக்கணுங்கிறதுக்காக உளவுத்துறையினுடைய அழுத்தங்களின் மேல அவர்கள் சொல்லிக் கொடுத்தது போல இவர் தலைவரானார்ன்றாரு.
கட்சியை தொடங்கல. அப்படியா இருந்தா இவர் தலைவர்னு சொல்லியிருப்பாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தானே அவரு.
புரியுது. ம்.
ம்.
ஒருங்கிணைப்பாளர் தான் தலைவர். அவர் தலைவர் பதவிக்கே ஆசைப்படல.
ம்.
இவர் சினிமா படம் எடுத்து அது மூலியமா மக்களுக்கு தமிழ் தேசிய கருத்துக்களை கொண்டு வரணும்னு தான் அவர் இது பண்ணார்.
ம். ம். 2008 போய் தலைவரை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு அவர் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை வந்து பரப்பணுங்கிறதெல்லாம்.
முதலே போய் தலைவர் பார்த்துட்டு வந்து தான் தம்பிங்கிற படத்தை அவர் எடுத்தார்.
ம்ஹும்.
ரெண்டாவது படம் வாழ்த்துக்கள் முழுக்க முழுக்க ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தாம
ம்.
வேற எந்த நடிகரும் வரல நடிகருக்கு.
ம்.
மாதவன் தான் சரி. அதுல கூட தம்பி படத்துல ஈரா மாதவன் தான் போட்டிருப்பாரே தவிர ஆர் மாதவன் அவர் போடல.
ஓ, தமிழ்ல தான் பயன்படுத்தினார் எல்லாத்தையும்.
ஆமா,
ம்ஹும். ம்ஹும். அப்ப அந்த அளவுக்கு தமிழ் மீது மிகப்பெரிய ஒரு பற்றுதல் எதுவும் கொண்டு வர, தூய தமிழ்ல கொண்டு வரணுங்கிறத குறியா வந்திருக்காரு.
அந்த தம்பி படத்திலேயே வந்து தலைவர் குறிப்பிட்டு தான் மாதவன் மேடையில் பேசுற காட்சியை வச்சிருப்பாங்க. இங்க யார் தீக்குச்சியா இருக்குன்னு இது பண்றாங்க, நானா தீக்குச்சியா இருந்துட்டு போறேன்.
ம். ம். ம்.
தலைவரோட கருத்து தான் அவர் பிரதிபலிச்சாரு.
எதுக்காக வந்து அன்னைக்கு வந்து கைது செய்யப்பட ஜெகத் கஸ்பர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு வந்து இவரை வந்து வேண்டுமென்றே கைது செய்து அவரை பெரிய ஆளாக்குனாங்க, தலைவராக்குனாங்க சீமான் அவர்களை.
ம் ம்
அது உளவுத்துறையினுடைய செயல்பாடு தான்.
ம்
இவர் வந்து வேண்டுமென்றே உளவுத்துறை வந்து ஈழத்தமிழ் போராட்டம் அப்படி நசிந்து போய் அரசியல் இயக்கமாக மாறி அது வந்து சிதைந்து போய்விடும் என்பதற்காகவே உளவுத்துறை செய்ததுனார்.
ம்
ஆனா அன்னைக்கு வந்து உளவுத்துறை யாருன்னு வந்து பார்த்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் ஆட்சியில் இருக்காரு.
ம்
அப்ப எந்த உளவுத்துறை வந்து ஜெகத் கஸ்பர் சொன்னதை போல?
அன்னைக்கு மத்திய அரசு தானே, காங்கிரஸ் தானே ஆட்சி ஏற்றது, மன்மோகன் சிங் தானே.
ம்.
அவங்க உளவுத்துறையா இருந்தா
ம்.
செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யல?
ம். ம்.
சரி, இவருக்கு கடை வச்சிட்டு இருக்குதுல்ல, பறிச்சு வச்சது யாரு?
ம். இந்திய அரசாங்கம் தான் அப்போ வந்து இந்த காங்கிரஸ் அரசு தான். ம்.
திருமுருகன் காந்திக்கு ஜெனிவா போறதுக்கு அனுமதி உண்டு,
ம். இப்ப கூட போலாம்.
இப்போ கூட போகலாம்,
ம். ஓ, அவருக்கு வந்து இப்ப கூட எந்த நாட்டுக்கு வேணாலும் போறதுக்கு அனுமதி உண்டு.
உண்டு.
ஆனா சீமான் அவர்களுக்கு கடவுச்சீட்டே கிடையாது.
கடை வச்சிட்டே கிடையாது.
அப்ப இதுல யாரு உளவுத்துறை ஆசி பெற்றவர்? அந்த கேள்வி நமக்கே வருது. ஜெகத் கஸ்பர்கிட்ட தான் கேட்கணும் நம்ம.
அவரு தான் சொல்லணும்.
புரியுதுங்க. அப்ப இவரு வந்து
இவர் எல்லா நாட்டுக்கும் போறாரே.
ஜெகத் கஸ்பரும் போறாரு, திருமுருகன் காந்தியும் போறாரு.
ம்
ஆனால் இவர்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா நாங்க செயல்படுறோம், இயக்கத்துக்கு ஆதரவா செயல்படுறோம்னு சொல்றாங்க.
ம்
ஆனா இவர்களுக்கு எல்லாம் அனுமதி உண்டு, சீமான் அவர்களுக்கு மட்டும் வெளிநாட்டு அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
அப்ப இதுதான் உளவுத்துறையினுடைய ஆதரவா?
ம்
இந்த கேள்வி வருது. சரி, இப்ப என்னென்ன வழக்குகளுக்காக இவர் வந்து சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க?
கேள்வி வருது.
அதுவும் கைது செய்தது கலைஞர் தான் பண்றாரு. அப்ப நீங்க என்ன சொன்னதுல இருந்ததுன்னா, எப்ப போய் வந்து மேதகு தலைவரை பார்த்துட்டு வந்தாரோ அப்ப இருந்து சீமான் வந்து ஆகாதவராக ஆயிடுறாரு இல்லைங்களா? அப்படிதானே?
ராமேஸ்வரம் கூட்டத்துல பேசிட்டு வந்துட்டு கொற்றமலையில மனித சங்கிலி போராட்டம் நடத்துறாங்க.
ம். ம்.
அண்ணன் மனித சங்கிலியில் நிக்கிறார், கலைஞர் பார்த்துட்டு தான் போறாரு.
ம். ம்.
இவர் வீடு வந்து சேரல, அமீரும் இவரு கைது.
ஓ, சரி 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 சரி. இப்ப முதல் கைது அதுதான்.
அதுதான்
ம். ஆனா ஏன் இப்ப அமீர் வந்து எதிராக திரும்பி நின்னுட்டு இருக்காரு இப்ப அவரு?
அவருக்கு ஒரு ஆற்றாமைங்க.
ம்.
அவரு வந்து அண்ணன் மேல எந்த முரண்பாடு கிடையாது, அவருக்கு கருத்து முரண்பாடு.
ம். ம். புரியுது.
ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, பேசிக்குவாங்க, மணிக்கணக்காக பேசுவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க.
ம். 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 ஆனால் சண்டை போட்டுக்குவாங்க. அப்புறம் திரும்ப சேர்ந்துக்குவாங்க.
இவர் எந்த இடத்துலையும் வந்து தம்பி விட்டு கொடுக்க மாட்டார்.
ம். அது ஒரு அண்ணன் தம்பி பாசம்.
அண்ணன் தம்பி பாசம்.
ம். சரிங்க. இப்போ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டாவது மூன்றாவது கைதும் கலைஞர் தான் பண்றாரு.
கலைஞர் தான் பண்றாரு.
எதற்காக என்னென்ன வழக்குகளுக்கு பண்றாரு?
திருநெல்வேலி கூட்டத்தில் பேசுறாரு, தேசிய பாதுகாப்பு சட்டம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி சட்டக்கல்லூரி மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு 4 பேர் தான், அதிக பேர்லாம் இல்லை.
ம். ம்.
சட்டக்கல்லூரியில் புதுச்சேரியில் ஒரு மாதிரி ஒரு கல்லுக்குட்டு இருக்குங்க.
ம். ம். ம்.
அந்த கல்லுக்குட்டு மேலே தான் அண்ணன் கோந்துருக்கிறாரு.
ம்.
4 மாணவர்கள் சுற்றி இருக்கிறாங்க.
ம்.
அங்கே பேசுனதுக்கு அவர் மேலே தேசிய பாதுகாப்பு சட்டம்.
ம். அப்போ இப்போ கிட்டத்தட்ட 3 சிறை தண்டனையை அவர் பண்ணார். அதற்கு பிறகு வேலூர் போனதுக்கு பிறகுதான் மிக முக்கியமான ஒரு பணியை அவர் வந்து திரு சீமான் அவர்கள் தொடங்கினார்.
ஆமாம்,
அதாவது வந்து எழுவர் விடுதலை தான் இனத்தின் விடுதலைன்னு சொன்னாரு.
மொத என்ன தெரியுமா இவங்க பேசுனாங்க?
ம்.
சீமான் ஈழத்தையே பேசுறாரு, மக்கள் பிரச்சனை பேசல அப்படின்னாரு.
ம். ம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? சீமான் ஈழத்துக்கு என்ன கிழிச்சாருன்னு கேக்குறாங்க. இதே வாய் தான் அன்னைக்கும்
இதே வாய்தான்
புரியுது புரியுது. இப்ப வேலூர் வந்து சிறை போனதுக்கு பிறகு நான் சொன்னது மாதிரி எழுவர் விடுதலை இப்ப எடுக்கிறாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி யாரு இந்த எழுவர் விடுதலை பற்றி திரு வைகோ அவர்களோ, கொளத்தூர் மணி அவர்களோ, சுப. வீரபாண்டியன் அவர்களோ, கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோ, அல்லது இவங்க யாருமே?
இல்லைங்க. பெரியார் திடல் இருந்து தான் அறிவு கொண்டு போய் மல்லிகை அரங்கத்தில் விடுறாங்க, அந்த முகாமில் விடுறாங்க.
ம். ம்.
ஆசிரியர் வீரமணி
ம்.
இதற்காக எப்படி எங்கள் தொண்டரை கைது செஞ்சீங்க அப்படின்னு என்னாவது கேட்டிருக்கிறாரா?
ம். ம்.
விடுதலாகி வந்தார் அறிவு.
ம்.
பெரியார் திடலுக்கு போயிருக்கிறார்.
ம்.
ஆசிரியர் போய் சந்திச்சாரா?
ம். ம்.
இல்லையே.
ம். அப்போ இது எழுவர் விடுதலைங்கிறது வந்து அங்க 7 பேர் வந்து சிறையில வந்து வேலூர் சிறையில் இருக்காங்க. அவர்களை வந்து விடுவிக்க வேண்டும் என்கிற குறையை முதல் முதலாக கொடுத்து அதை இறுதி விடுதலை வரை கொண்டு போனவர் வந்து அதுல பங்கு வந்து சீமான் அவர்களுக்கு இருக்கு.
இருக்கு. ஆனா எந்த இடத்துலயும் இவர் வந்து தான் தான் செஞ்சேன்னு எந்த இடத்துலயும் இவர் சொன்னது கிடையாது.
ஓ. ம்.
நான்
வைகோ அவர்களெல்லாம் வந்து 40 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வழக்கெல்லாம் வாதாடினாரு. அப்போ அதுல இவருக்கு பங்கு உண்டா அதுல அந்த அந்த வழக்குல?
வழக்கறிஞர் ஏற்பாடு பண்ணதே தடா சந்திரசேகர் ஐயாவும் சீமானந்தன் தான்.
ம். ராம் ஜெத்மலானி அவர்களை.
ஆமாம்
ஸோ அதன் பிறகு வைகோ அவர்கள் சரி மூத்தவரை எடுத்து நடத்தட்டுமே அப்படின்னு விட்டுருக்காங்க.
ஆமாம்,
அப்போ திரு சீமான் அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டு 4வது வழக்குல வேலூர் சிறைக்கு அனுப்பப்படாமல் இருந்தால் இந்த 7 பேர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சிருக்காது. அவர்கள் விடுதலை பற்றிய எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
யாருக்குமே தெரியாது. அதுக்கு முன்னாடி யாருக்கு தெரியும்?
ம்.
இந்த கிராமத்துக்குள்ள இருக்கிற நான் எனக்கு வேலூர் சிலர் இருக்குன்னே தெரியாதே.
ம். ம்.
அவங்க எழுதுகிற கடிதமெல்லாம் என்கிட்ட ஒரு சிலது இருக்குது இப்போ.
ம்.
அண்ணா எழுதின கடிதம். ஜெயக்குமார் நான் மாமா மச்சான்னு தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்னும் பாதி பேர்த்துக்கு ஜெயக்குமாரே யாருன்னு தெரியாதே.
ம். அப்ப இவங்க யாருமே வைகோ உள்ளிட்டவங்கலாம் வந்து அதற்கு முன்னாடி திரு சீமான் அவர்கள் வேலூர் சிறையில் சென்று இந்த எழுவர் விடுதலை பற்றி அதுக்கு பிறகு மாநாடு ஒன்று போட்டார் இல்லைங்களா, அது வேலூர்ல.
மொதல் பேரணி சென்னை நோக்கி, கோட்டையை நோக்கி, வெள்ளூர்ல இருந்து கோட்டை நோக்கி பேரணி, விடுதலையான ஒன்று
ம். ம். விடுதலையான உடனே. ம். அது வந்து திரு சீமான் அவர்கள் வேலூர் சிறையிலிருந்து விடுதலையான உடனே இந்த 7 பேர் விடுதலைக்காக பேரணி போறார்.
பேரணி போகிற பேரணிக்கு அனுமதி இல்லை.
ம்.
சரி, பொதுக்கூட்டம் போடுறாரு.
ம்.
பொதுக்கூட்டத்தில் அறிவிக்கிறார்ல, 7 பேர் விடுதலை இனத்தின் விடுதலைன்னு அறிவிக்கிறார்ல.
ம். ம்.
அது மாதிரி 7 பேர் விடுதலைக்கு அதுக்கு முன்னாடி ஐயா நெடுமாறன் ஐயா வந்து வழக்கு எடுத்து நடத்துறாரு.
ம்.
அதில் அவர் மேலே குற்றச்சாட்டு.
ம்.
இதில் கோயம்புத்தூரில் பொன்சந்திரன் ஐயா அவருடைய மனைவி தாலி கழட்டி இந்த 30 ராஜி கொலை வழக்கு கொலையாளிகளுக்கு விடுதலைக்கு தொகை கொடுத்தவங்க குற்றச்சாட்டவர்களுக்கு
ராஜீவ் கொலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு. ம்.
நான் நிதி திரட்டுற போது தன்னுடைய தாழ்ச்சியின் கொடுத்தவங்க இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு பொன்சுந்தரன் ஐயானால.
அப்ப இது மிகப்பெரிய பங்களிப்பு. ஆனால் அது எழுவர் விடுதலை இனத்தின் விடுதலைன்னு முதன் முதலாக முழக்கம் எழுப்பி அவர்கள் வந்து வெளி உலகத்திற்கு வந்து அவர்கள் விடுதலை செய்யப்பட்டால் தான் தமிழினம் விடுதலை ஆகும் என்று சொன்னது வந்து திரு சீமான் அவர்கள் தான்.
ஆமாம்,
அவர் வந்து வேலூர் சிறைக்கு போகல அப்படின்னா இந்த 7 பேர் எந்த சிறையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்காது.
அப்ப திரு சீமான் அவர்களுடைய முதல் இந்த ஒரு தமிழ் இனத்திற்கான ஒரு விடுதலை முழக்கமா அதை சொல்லலாம்.
அதுதான்.
அதுக்கிட்ட பின்னாடி விடுதலை ஆனாங்க எல்லாருமே.
ஆமாம்,
நிச்சயமாங்க இது வந்து ஒரு இன்றைய பகுதியில இது மிக முக்கியமாக இதை தெளிவுபடுத்திருக்கீங்க. நம்ம அடுத்தடுத்த இந்த வரலாற்று நீண்ட வரலாற்றை ஒவ்வொரு பகுதியா நம்ம பேசுவோங்க.
பேசுவோம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.